பிரியமானவர்களே, நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் விதமாய் சொல்கிறது, மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள், நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஒரு மனிதன் பாவம் செய்தானோ பாவம் செய்யலையோங்கிறது கடவுள் ஒருவருக்கு மாத்திரம் தெரியும். ஆனா அந்த பாவம் செய்த மனிதனை பிரயாசம் பரியாசம் பண்ணுகிற இன்னைக்கு அநேக கூட்டங்களை நாம் பார்க்கிறோம். கடந்த ஒரு இரண்டு வாரமாக ஜான் ஜெபராஜுடைய இஷ்யூ போய் கொண்டு இருக்குது. இன்னைக்கு அநேக ஊடகங்கள், அநேக சின்ன சின்ன மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள் எந்த அளவுக்கு அவரை தப்பா பேச முடியுமோ, ஒரு தனி நபரை மறைமுகமாக எந்த அளவுக்கு தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு கடந்த ஒரு இரண்டு வாரமாக சகோதரன் ஜான் ஜெபராஜை குறித்து இன்னைக்கு அநேக மீடியாக்கள் பேசப்படுகிறாங்க. அதாவது பரியாசம் பண்ணுகிறத நான் பார்க்கிறேன். இன்னைக்கு காலையில கூட New update, John Jebaraj மூணாறிலே கைது என்று இன்னைக்கு நியூஸ் பார்த்தேன். இன்னைக்கு அது மாத்திரமில்லை பாருங்க, இன்னைக்கு அநேக இந்த யூடியூப்ல பார்க்கும்போது ஜான் ஜெபராஜி அழகியுடன் ரிசார்ட்டில் கைது, அழகியுடன் ரிசார்ட்டில் போதகர் ஜான் ஜெபராஜி கைது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலுக்கு அவர் உட்படுத்தப்பட்டிருப்பார் என்று இன்னைக்கு அநேக செய்திகளை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு மூடன் என்ன பண்ணுவானா, பாவத்தை, அதாவது ஒருத்தருடைய பாவத்தை பரியாசம் பண்ணி அதுல ஒரு சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுகிற இன்னைக்கு எத்தனையோ கூட்டங்கள் இருக்கிறது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு இது, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், ஜான் ஜெபராஜ் கைது, கிறிஸ்தவர்கள் ஊழியர்கள் நீங்கள் இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று நான் ஒரு வீடியோவை நான் பதிவிட்டிருந்தேன். அதுல கூட பாருங்க, அநேக கமெண்ட்ஸ் அநேக கமெண்ட்ஸு பாசிட்டிவான கமெண்டு, நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்திருந்ததை நான் பார்த்தேன். அதை குறித்து நான் கவலைப்படலை. ஆனால் ஆண்டவர் சமூகத்துல நம்ம அவருக்காக ஜெபிக்க வேண்டும். இப்போ எனக்கு ஒரு சில ஞாபகங்கள் எனக்கு வருகிறது. அது நான் படிக்க படிக்கிற ஒரு பள்ளி படிப்பின் காலத்துல, அந்த பருவ காலத்துல நம்ம ஒரு சப்ஜெக்டு சரியா வரல, அது ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை திருத்தி அதை வந்து கண்டித்து மீண்டும் நம்ம வந்து என்ன செய்வோம், நல்ல ஸ்கோர், நல்ல அதை பாஸ் பண்ணணும், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணுவோம். ஒரு ஸ்கூல்லேயே கூட சிறு பசங்கள் த தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள தண்டித்து ஒரு நல்ல ஒரு புதிய ஒரு மனிதனுக்குள்ள அவனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரயாசப்படுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து பாருங்க, அவரு வந்து ஏதோ ஒரு குடும்பத்துல, குடும்பத்தை நிமித்தமாய், சபையிலே நண்பர் நிமித்தமாய் அவர் ஏதோ பகைக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான, அதாவது என்ன சொல்றது, அவர் மேல எந்த அளவுக்கு, அதாவது மூத்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரபலமான ஊழியரா சிறு வயதிலே அவர் வந்து நல்ல ஒரு நிலையில இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு அவர் எப்படியா எந்த அளவுக்கு கவிழ்த்த வேண்டும் என்று பிரயாசப்பட்டு இன்னைக்கு சத்துரு இந்த மாதிரி குடும்பத்து நிமித்தமாக நண்பர்கள் மூலியமாக இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான் என்று நான் நம்புறேன். இன்னைக்கு மூடர், இன்னைக்கு பாவத்தை, அதாவது ஒருத்தர் பாவம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள பரியாசம் பண்ணி எந்த அளவுக்கு கீழ்த்தரமா பரியாசம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பரியாசம் பண்ணுகிற அநேக கூட்டங்களை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற ஒருவேளை என் அன்பு சகோதரன் ஜான் ஜெபராஜி, ஒருவேளை இந்த வீடியோ நீங்க பார்க்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா அன்று உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்குறாரு. நீங்க ஒருவேளை இதுவரைக்கும் எப்படிப்பட்ட ஊழியங்கள் செய்தீர்கள் என்பது எனக்கு தெரியாது, நான் உங்களை பார்த்தது கிடையாது, உங்கள்கிட்ட பேசுனது கிடையாது. ஒரு சகோதரனா உங்களோடு கூட நான் இதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆவியானவர் என்னோடு கூட உணர்த்தின அந்த காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ஒருவேளை உங்களை ஆண்டு உண்மையாகவே அபிஷேகித்து ஆண்டு உங்களை தாயின் கருவுலை முன்குறித்து இந்த ஊழியத்தை ஆண்டை நம்பி உங்களுக்கு கொடுத்திருப்பாரானா, நீங்க இனி வருகிற நாட்களில் தேவ சமூகத்துல தாழ்த்தி, அப்பாவுடைய சமூகத்துல தாழ்த்தி நீங்க ஆண்டிடத்துல நீங்க திரும்பி வரும்போது கர்த்தர் உங்களை இன்னும் அநேக பேர்களுக்கு ஆசீர்வாதமா எடுத்து பயன்படுத்துவார். நீங்கள் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. அதனால நீங்க விசுவாசத்துல நிலைத்து நில்லுங்க. அன்று நிச்சயம் என்னுடைய குற்றம் குறைகளை மன்னித்து மீண்டுமாய் நான் அன்றுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப வருவேன் நீ என்று விசுவாசிக்கும் போது ஆண்டு உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். எனக்கு உங்களோட பேசி கொண்டு இருக்கும்போது இப்ப இந்த வார்த்தையை எனக்கு ஆவியான ஒரு ஒரு வார்த்தையை கொடுக்கிறாரு. ஒன்றாம் அதிக ஒன்று பேதுரு ஐந்து பத்துல பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல எனக்கு ஞாபகம் வருகிறது. அந்த வார்த்தையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல பார்க்கும்போது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிப்பீர்கள். அதாவது கொஞ்ச காலம் பாடு அனுபவிப்பீர்கள். ஆனா பாடு அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரா? சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில உங்க குடும்ப உங்க குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் சீர்படுத்த விரும்புகிறார். ஆமாங்க, உங்க குடும்பத்துல இருக்கிற சில பிரச்சனைகளை கர்த்தர் என்ன பண்றாரா? சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி மீண்டுமாய் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியே நிலைநிறுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால நீங்க தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க. இன்னைக்கு நீங்க நீங்க ஆண்டவர் சமூகத்துல நீங்க தாழ்த்தி, ஒருவேளை நீங்க இது வரைக்கும் நீங்க செய்த ஊழியங்கள், ஒருவேளை மூத்த ஊழியர்களை தவறாக பேசியிருந்திருக்கலாம். உங்களுடைய ஊழிய பாதையிலே நீங்க மாம்ச பிரகாரமாய் நீங்க நடந்திருக்கலாம். ஆனா இனி ஆண்டு சமூகத்துல உங்களை தாழ்த்தி அன்று உங்களை சீர்படுத்த விரும்புகிறார். நீங்க தாழ்த்தி ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டும்படியே நிலைநிறுத்துவார். அதனால ஆண்டு சமூகத்துல ஆண்டு சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அதனால ஒரு சகோதரனாய் கம்மி பண்ணிரு, ஒரு சகோதரனாய் ஆண்டு உங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். அதனால இந்த இன்னைக்கு அநேக ஊடகங்கள், மீடியாக்கள் இன்னைக்கு தவறான காரியங்களை பேசி கொண்டிருக்கிறாங்க. அநேக செய்திகள் கேட்கப்படும் போது உண்மையிலே மனம் ரொம்ப உடைக்கப்படுகிறது. ஒரு சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிற இன்னைக்கு ஒரு சேனலே தவறாய் பேசி கொண்டிருக்கிறது. நீங்க ஜெபிக்கலாம். அவங்க என்ன செய்யலாம், அந்த மாதிரி இவருக்காக நம்ம ஜெபிப்போம். உண்மையாக அவர் தவறு செய்திருந்தா சட்டம் என்ன கடமையை செய்யுமோ அது செய்யட்டும். அவர் மனம் திரும்பி ஆண்டு மீண்டுமா இவர் எடுத்து பயன்படுத்தட்டும். அப்படி நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அப்படி பப்ளிஷ் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு வந்து எந்த நேரத்தில் எப்பண்டா ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவரை வந்து திரும்ப எழவே கூடாது, மீண்டும் ஒரு ஜான் ஜெபராஜையே உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தப்பான நியூஸ்லாம் இன்னைக்கு அப்டேட் போய் கொண்டு இருக்குது. ஜெபிக்கலாம், நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு அவருக்காய் ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயம் ஆண்டு அவரை மன்னிப்பு மனம் திரும்புவார், மன்னித்து திரும்பியும் தேவ சித்தமான ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டுவார் என்று நம்ம அப்படி சொல்லலாம். ஏன்னா பாவிகளை ரட்சிப்பதற்காக கிறிஸ்து வந்தார். எந்த மனிதனும் தன் தன் மனித ஒருத்தருடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. கிறிஸ்து ஒருவர் நமக்காக வெளியேற பெற்ற ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அதனால அவர் மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். அன்னைக்கு நீதிமொழிகளில் சொல்லப்படுவது போல அன்னைக்கு மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிற ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால என் அன்பு சகோதரன் ஜான் ஜெபராஜ், ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார் பார்ப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாரானால் நீங்க ஆண்டு சமூகத்துல தாழ்த்தி ஒருவேளை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத வழியில உங்களோட ஊழிய பாதையை நீங்க கொண்டு போயிருப்பீங்களான்னா அதெல்லாம் நீங்க ஆண்டு சமூகத்துல அறிக்கையிட்டு ஆண்டோடு கூட நெருங்கி ஆண்டு அவனுடைய வார்த்தையின்படி உண்மையை உத்தமமா நீங்க நீங்க பண்ணி பாருங்க. உங்களுடைய ஊழியத்துல நீங்க பிரசங்கிக்கிற கிறிஸ்துவை தான் நாங்களும் பிரசங்கிக்கிறோம். நீங்கள் பிரசங்கிக்கிற கிறிஸ்துவை தான் நாங்கள் பிரசங்கிக்கிறோம் வழியை நீங்கள் மாம்ச பிரகாரமாய் சில காரியங்கள், உங்களோட உடை நடைகள் அதுல மாற்றம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அந்த ஊழியம் தவறு என்று சொல்லிக்கிறோம். அதனால நீங்க அப்பா சமூகத்துல உங்களை தாழ்த்தி நீங்க ஒப்பு கொடுக்கும்போது, நீங்க ஆவிக்குரிய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க நடக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயம் நீங்கள் மீண்டுமாய் எழும்பு நீங்க ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டுவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசத்துல நிலைத்திருங்கள். நீங்கள் இப்போது கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறீர்கள்.
இந்த இருபத்தைந்தாம் தேதி வந்து நீதிமன்ற காவலில் உங்களை வைப்பதாக செய்தி நான் பார்த்தேன். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். மனிதன் நமக்கு உதவி செய்ய முடியாது. வேதம் சொல்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை நலம் என்று வேதம் சொல்கிறது. தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்க. நிச்சயம் ஆண்டு உங்களை சீர்படுத்த விரும்புகிறார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சில காரியங்களை உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். ஆண்டு உங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி இனி வருகிற நாட்களிலே உங்களை நிலைநிறுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஒருவேளை நான் தவறாக ஏதாவது பேசியிருப்பேன்னா என்னை மன்னித்து கொள்ளுங்க. நீங்கள் நிறைய போன வீடியோவில் கூட நிறைய கமெண்ட்ஸ் போட்டீங்க. பாசிட்டிவான கமெண்ட்டு இருந்தது, நெகட்டிவானது இருந்தது. சில பேர் எனக்கு டைரக்டாகவே கால் பண்ணாங்க. கால் பண்ணி சில காரியங்கள் என்னோட பேசினாங்க. அதனால நம்ம யாரையும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண தேவையில்லை. கர்த்தர் ஒருவரே நியாயாதிபதியாக இருக்கிறார். அதனால நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற எனக்கு பிரியமானவர்களை நீங்கள் இவர்களுக்காய் செபித்துக் கொள்ளுங்கள். சகோதரன் ஜான் ஜெபராஜுக்காக சட்டம் தன் கடமையை செய்யும். அது மாத்திரமல்ல, எல்லா சட்டத்திற்கும் மேலாக இந்த உலகத்தை சிருஷ்டித்த நம் எஜமானன் ஒருவர் இருக்கிறார். அவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு நியாயாதிபதியாக இருக்கிறார். அதனால சகோதரனுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதில் எந்த பிசாசின் தந்திரங்கள் சகோதரன் ஜான் ஜெபராஜுக்கு விரோதமாக, இந்த போக்சோ வழக்குக்கு விரோதமாக எந்த மனுஷிக தந்திரங்களோ, எந்த உலக பிரகாரமான பிசாசின் தந்திரங்களோ இதில் இருக்கக்கூடாது என்று நீங்க கருத்தா ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த மகனோட வாழ்க்கையில் இருக்கிற சத்துரு கொண்டு வந்திருக்கிற இந்த காரியங்களிலிருந்து ஒரு விடுதலையை மகனுக்கு கொடுக்க வேண்டும். எப்படிப்பட்ட எத்தனையோ அதாவது என்ன சொல்றது, வீடியோக்கள்ல பயங்கரமா எப்படி எப்படியெல்லாம் பேச வேண்டுமோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கோணல்கள்ல அவங்க பேசி வீடியோ வெளியிட்டாங்க. ஆனா ஆண்டவர் வந்து அவர் இருதயத்தை பார்க்கிறார். இன்னைக்கு அவரு அவர் உள்ளம் எப்படி எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அவர் கைது பண்ணி கொண்டு போகும்போதே சும்மா ஸ்மைலாக அவர் லைட்டாக அவர் ஸ்மைல் பண்ணி தான் வண்டியில் ஏறினார். ஆனால் அவர் இருதயத்துக்குள்ள அவர் எப்படி இருக்கிறாருங்கிறது கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரம்தான் தெரியும். அதனால எனக்கு பிரியமானவர்களே, என் சகோதரனுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். சீக்கிரம் ஆமா கர்த்தர் நியாயாதிபதியாக இருக்கிறார். நம்ம பொறுமையோட காத்திருப்போம். நல்ல ஒரு பதிலுக்காக நம்ம காத்திருந்து இது தேவ நாமம் தூஷிக்கப்படக்கூடாது, தேவ நாமம் மகிமைப்படும்படியாக அன்பு சகோதரன் மீண்டுமாய் உண்மையாய் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு மகனாய் மீண்டும் வருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபிப்போம். Thank you. God bless you.